அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ, இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்க்கையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்கள் ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுது, நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்றதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். துலா ராசி. துலா ராசி பாருங்களேன், எப்போதும் மக்களை வந்து ஆலோசனை சொல்வது, மக்களுடைய நன்மை தீமைகளை தீர்மானித்து அவங்களுக்கு சரியான கவுன்சிலிங் கொடுப்பது, இந்த மாதிரியான கேரக்டரைசேஷன் எப்போதும் இவங்ககிட்ட இருக்கும். துளாராசிக்காரங்களுக்கு ஒருத்தவங்க போய் அட்வைஸ் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான தீர்வு சொல்லக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இருக்கும். ஆனால் என்னென்னாக்கா அவங்களுடைய விஷயத்தில் தான் பல நேரங்களில் முடிவு எடுக்கிறதுல ஒரு அழுத்தம் என்பது ஏற்படும். மற்றவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பதில், மக்களை கணிக்கக்கூடியதில் மிகுந்த ஆற்றல் கொண்ட துலா ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்கும் போது தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியான சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னென்னா இந்த காலகட்டம் ரொம்ப மன மகிழ்ச்சிக்கான காலகட்டம்னு சொல்லுவோம். எதிர்பார்த்த அனைத்து நன்மைகளும் நடக்கும். நிறைய பேருக்கு என்னென்னாக்கா இந்த கால திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களாக இருந்தால் வரன் வந்து வீடு தேடி வரும். அது பெண்ணை தேடினாலும் சரி ஆணை தேடினாலும் சரி வரன் வீடு தேடி வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஒரு சுற்றுலா போகிறது இல்லை பயணங்கள் என்பது இருக்கும். படிப்பு விஷயங்களாக வெளி இடங்களுக்காக பயணம் இருக்கும். பொருளாதாரத்துக்காக பணம் வாங்கிறதுக்காக யாரோ ஒருத்தவங்க ஒன்று பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, இந்த பணம் வாங்குவதற்காக அப்படின்னு சொல்லி ஒரு பயணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே போல் என்னென்னா நிறைய பயணத்திற்காக விரயங்களும் செய்வாங்க. பெண்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டம் என்னென்னா கர்ப்பப்பை சார்ந்த சில உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த துலா ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே இந்த ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். ஏன்னா இவங்க மனதில் இனம் புரியாத ஒரு பயம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த பயத்தினாலே இவங்களுக்கு வந்து நிறைய உடல் உபாதைகள் வரும். அதனால் இவங்களுக்கு தைரியமாக இருக்கிறதுக்கு முதல்ல கற்றுக்கணும். மனம் பார்த்தீங்கன்னா வச்சுக்க ரொம்ப பிரம்மாண்டமாக யோசிக்கும். எதுலையுமே வந்து ஒரு சிறிய விஷயத்தை கூட நல்லா பிரம்மாண்டமாக பண்ணணும், சிறப்பாக பண்ணணும். ஒரு பொருள் வாங்கணுன்னா கூட நல்ல ஹை லக்ஸரியஸாக வாங்கணும், பிரம்மாண்டமாக இருக்காது, நல்லா எல்லாரும் பாராட்டும்படியாக வாங்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விரயங்கள் செய்வாங்க. ஒரு பத்து ரூபா ஒரு ஒரு மொபைல் ஃபோன் ஒன்று வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃபோன் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்குறேன்னா அங்கே போய் கடைக்காரங்க அவங்க சொல்லுவாங்க, மேடம் இதில் இந்த மேடமோ சாரோ இதில் இந்த ஃபியூச்சர்ஸ் இருக்குது, இது வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் ஒரு லட்ச ரூபா ஃபோன் வாங்கிட்டு வந்துடுவான். ஸோ இந்த மாதிரியான போட்ட பட்ஜெட்டை தாண்டி அதிகமான பட்ஜெட்டில் பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பணம் எப்போதும் ஒரு கற்பனையிலே இருக்கும், கற்பனையிலே இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா, ஏதாவது ஒரு மாந்திரிகம் தாயத்து போடலாமா, ஒரு தாயத்து போட்டுக்கலாமா, இந்த மாதிரியான மாந்திரிகம் சார்ந்த விஷயங்களில் சில ஈடுபாடுகள் செய்வாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய உக்கிர தெய்வ வழிபாடுகளை செய்வாங்க. காளி உபாசனை பண்ணுறது, பிரத்யேக இல்லை வாராகி வழிபாடு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு சுற்றத்தில் இருக்க நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை யார் மூலியமோ ஒரு தூண்டுதல் என்பது ஏற்படும். அதே போல் என்னக்கா நிறைய பேர் இந்த குரு உபாசனை, குருவை வந்து பார்க்கிறது, குருவோட ஆசீர்வாதங்களை பெறுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது. நிறைய ஆன்மீக சிந்தனை, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல நிறைய சப்போர்ட்டு கிடைக்கும். அதே போல் என்னக்கா தந்தை மூலியமாக பொருளாதார ஆதாயங்கள் கிடைக்கும். அப்பாவுடைய பணம் வர்றது, இல்லை அப்பா மூலியமாக அப்பாவுடைய சொத்து மூலியமாக ஏதோ ஒரு பணம் வரவு, இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சூழ்நிலைகள் எல்லாமே உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கும். இப்போ என்னென்னாக்கா உங்கள் நண்பர் ஒரு ப்ரோக்ராம் போடலாம், எங்கேயாவது போடலாம், நண்பர்களோ இல்லை நண்பி ஏதோ ஒரு ப்ரோக்ராம் போடலான்னா நீங்களே டிசைட் பண்ணு எங்கே போகலாம், எந்த இடத்துக்கு போகலாம் அப்படி என்பதை நீங்களே தீர்மானம் பண்ணு அப்படின்ப இந்த மாதிரியான சுமைகள், இது சுமைகள்னு எடுத்துக்கலாம், இல்லை நல்ல விஷயமாகவும் எடுத்துக்கலாம். உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா வாழ்க்கை துணை, திருமணம் ஆகியிருந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை வந்து உங்களை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்களே எல்லாம் செய்யுங்க, நீங்களே பண்ணுங்க, அந்த மாதிரியான விஷயங்களில் உங்களே முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களை தள்ளி விடுவாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே நிறைய முடிவுகள் சரியானதாக இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா ஒரு மனசில் என்ன முடிவு எடுத்தாலும் எல்லாம் ஒரு நல்லது நடந்தாலும் ஒரு சிறிய விரக்தி என்பது தென்படும், ஒரு திருப்தியற்ற நிலை. ஒரு லட்ச ரூபா ஃபோன் வாங்கினாலும் ஃபோனுன்றது வாங்கிட்டோமே சந்தோஷப்படுறதுக்கல்ல, ஐயோ இவ்வளோ தூரம் கொடுத்து வாங்கிட்டோமே, இதை என்ன பண்ணுறது, இப்போ இதை இது பண்ணணுமே, சப்போஸ் கடனில் வாங்கிட்டு இந்த விஷயத்தை வச்சு இந்த மாதிரி பண்ணலாமே அப்படின்ற பிற்போக்கு சிந்தனை இருக்கும். வாங்கி முடித்ததுக்கப்புறம் யோசிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. குறிப்பாக இந்த காலத்தில் எனக்கு அந்த பழைய வியாதிகள் சொல்லக்கூடிய விஷயம், பழைய வியாதிகளில் அதனால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தென்படும். குறிப்பாக என்னென்னாக்கா நிறைய இந்த கால பழைய உணவுகளை எடுக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்ச உணவு சாப்பிட்றது இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய உடல் உபாதைகள்லேருந்து தவிர்த்துக்க முடியும். ஏன்னா இவங்களுக்கு இப்போ போதும் பார்த்தீங்கன்னா துலா லக்கணக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மலச்சிக்கல், இந்த கழிவுகளை வெளியேறுவதில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மலச்சிக்கல் இருக்கும். அப்படிலாம் ஹை புரோட்டீன் எக்ஸ்கிரியேஷன் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதிகமான புரோட்டீன் புரதங்கள் வெளியேறுவதனால உடம்பு வந்து டயர்டாக இருக்கும், சோர்வாக இருக்கும். கொஞ்ச நேரம் பிரிஸ்காக இருப்பாங்க, திடீர்னு ஒரு சோர்வு வரும். இவங்களுக்கு நிறைய இவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா நிறைய இந்த காஸ்மெட்டிக் அலர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி இருந்த இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் உங்கள் வாழ்க்கை மேலும் சிறப்பாகணும், பொருளாதாரத்தை மேன்மை அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கும்பம் வைத்த கோயில், கும்பம் வைத்த அது அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, கும்பம் வைத்த அம்மன் கோயிலில் போயிட்டு இனிப்பு தானம், இனிப்புனா ஏதாவது ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா ஒரு லட்டு வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா நெய் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சியும் வெற்றியிடும். அது திருமணத்துக்கான முயற்சியாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான முயற்சியாக இருந்தாலும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக மாறும். செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை எப்போதும் போல சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.